குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நடிக்க ஷூட்டிங்க்கு வரீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரேன் சார் அப்படிங்கிறாங்க. ஐயோ நடிக்கிறதுக்கு படத்தில் சான்ஸ் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பார்த்தா நிவின் வராங்க. வா நிவின் அப்படிங்கிறாங்க. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க ரெண்டு பேரும். என்ன சந்தோஷமா இருக்கீங்க? ஆ உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு நடிக்க சான்ஸ் வந்திருக்கு, வா சூப்பர் அப்படிங்கிறாங்க. ம் அப்புறம் எப்போ இருந்து? நாளையிலேருந்து தான் போகணும். அப்போ நாளைக்கு தானே, இன்றைக்கி ஒரு விஷயம் செய்வோமா அப்படிங்கிறாங்க. என்ன? எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா விஷயம்? வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாரு குமரன். என்ன என்ன அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் வந்து வந்து திட்டிட்டு போகிறாங்க. காவேரியை பிடிச்சி டைவர்ஸ் வாங்கியே ஆகணும்னு அத்தை சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியலை, பாவம் காவேரி அழுதுகிட்டே இருக்கிறா அப்படிங்கிறாங்களா. உடனே நிவின் இருந்துட்டு, அண்ணே நான் அதை பற்றி தானே பேச வந்தேன், என்ன அப்படிங்கிறாரு. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. என்னப்பா நீ அப்போ காவேரி கர்ப்பமாக இருக்காளா? ஆமாம் அண்ணே அப்படிங்கிறாங்க. இது விஜய்க்கு தெரியுமா? அது சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் சொல்லலை. ஆனால் அவள் பாவம் கஷ்டப்பட்டா தெரியுமா? ஐயோ இது தெரியாமல் நான் பாட்டுக்கு அவளை தண்ணி தூக்க சொன்னதும் அவள் முன்னாடியே கங்காவை நான் அப்படியே போத்தி போட்டி வச்சுட்டோமே. ஆ குங்குமம் குடிக்க ஆசையாக எடுத்தா, அதனால தான் அவள் எடுத்தாளா, அதை அதை எங்கள் அம்மா இருந்துட்டு குடிக்க விடாமல் பண்ணுச்சே அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு தெரியுமானோன்னு, ஆமாம் நேற்று முந்தா நாள் மயங்கி விழுந்துட்டா, அன்னைக்கு அதே மாதிரி தான் மயங்கி விழுந்தா, நான் தான் காப்பாற்றினேன், அன்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டா, ஏன் இவன் என்கிட்ட சொல்லலை? ஐயோ விஜய்கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு காவேரி சொல்லிட்டா, நான் எப்படி அண்ணே சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸில் தான் விஜயும் காவேரியும் இருந்திருக்கிறாங்க. என்ன சொல்கிற நிவின்னு? ஆமாம் அதான் அவள் பூரிச்சு போய் வந்தாளா, முகமெல்லாம் சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களாண்ணே ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. அதை விட இப்போ கர்ப்பமாக இருக்கா, வயிற்றுல கரு உருவாயிருக்கு, அவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னே, என்னால் அவங்க பிரிஞ்சுட்டாலோன்னு ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குண்ணே, அவர் தான் திருந்திட்டார்லண்ணே, நானே இப்போ ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆச்சுன்னு தெரிஞ்சுதானே என்னை வெறுத்து ஒதுக்குனீங்க, இப்போ என் மேலே தப்பு இல்லைன்னு ஏற்றுக்கலையாண்ணே, அது மாதிரி தானே, ப்ளீஸ் அண்ணே, நான் என்ன சொல்கிறது, அம்மா அத்தை என்ன சொன்னால் ஏற்றுக்குவாங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது, பாவம் விஜய், விஜய் என்னை தேடி வந்து thanks சொன்னார் தெரியுமா, என்ன நீ சொல்கிற? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி நீ வா வீ சீக்கிரமா அப்படின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே ஒரே சண்டையாக இருக்குது, வரியா இல்லையா, டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடு அப்படி இப்படின்ட்டு. அப்போ வராரு நிவின் வந்த கையோட, இங்கே பாருங்க நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்க எல்லார்ட்டையும் கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க. என்னப்பா தம்பி நீ என்ன சொல்ல போற, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, எனக்கு இஷ்டம் இல்லை, அவனோட டைவர்ஸ் ஆனாதான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உங்கள் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு ஒன்று தூக்கி வாரி போடுது. என்னப்பா சொல்கிற? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை தயவு செஞ்சு சொல்கிறேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன், காவேரி விஜய் சேர்த்து வைங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணலாம்? உங்கள் யமுனாவோட நான் சேர்ந்து வாழ்கிறேன், அவளை நான் மனசார மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், ஏன்னா என்னை ஏற்றுக்குன்னு சொன்னது விஜய் தான். நேற்று கூட பார்த்தாங்க, நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி, எங்களுக்கு பிடிக்காம தான் கல்யாணம் ஆனிச்சு, ஆனால் இன்னைக்கு பிரித்தாலும் பிரிய முடியாத அளவுக்கு உடலால் உசுரால் ஒன்று சேர்ந்து வாழ்கிற அளவுக்கு ஒன்று சேர்ந்து இருக்கிறோம், காதலாகவும் அப்படியே அன்பாகவும் இருக்கிறோம், இதே மாதிரி நீங்களும் வரணும் நிவின் அப்படின்னு மனசார எங்களுக்கு வாழ்த்து சொன்னார். ரொம்ப நல்ல மனுஷன் விஜய், நானும் காவேரியும் கண்டிப்பாக வாழ்கிறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படிங்கிற அப்படியே நிற்கிறாங்க சாரதா. ப்ளீஸ் அத்தை உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன்னு நிவின் விழுக போகிறாங்க. ஐயோ ஐயோ தம்பி அப்படிங்கிறாங்க சாரதா. என்ன தம்பி இதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லுங்கள், நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை, இங்கே பாருங்க பாவம் காவேரி கேளுங்க அப்படிங்கிறாங்க. காவேரிகிட்ட வராங்க சாரதா. என்ன காவேரி நீ அவனோட வாழ நினைக்கிறியா அப்படிங்கல அப்படியே மண்டைய மண்டைய ஆட்டுறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம்மா நீ வயிற்றுல உண்டாயிருக்கியா, குழந்தை உண்டாயிருக்கா, ஏண்டி இப்படி என்று சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ உண்மையிலே அப்படின்னு வயிறை தடவி பார்க்குறாங்க. நீ எப்படி கர்ப்பமான, அக்காவுக்கு முன்னாடியே அத்தை முறுக்கு வாங்கிட்டு வந்துச்சு சொன்னுச்சுல்ல அப்புறம் தான் அப்படின்னு கங்கா வராங்க. ஏண்டி நான் எனக்கு மனசே குற்ற உணவாக இருந்துச்சு தெரியுமா, நீ எதுவுமே இல்லாமல் புருஷனோட வாழாமல் இருக்க, நம்ம மட்டும் உண்டாயிருக்குமேனு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. சூப்பர் டி சூப்பர் டி. இங்கே பார், உனக்கு உன் வயிற்றுல ஒரு புள்ள, என் வயிற்றுல ஒரு புள்ள, உன் வயிற்றுல ஒரு பொம்பளை பிள்ளை, என் வயிற்றுல ஒரு ஆம்பளை பிள்ளை அப்படிங்கிறாங்களா. சிரிக்கிறாரு இப்படியே நிவின். என்ன சிரிக்கிறீங்க? இல்லை விஜய் வந்து பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிறீங்களா? ஆமாம், நாங்கள் எல்லாம் மூணு பேர் ஒன்று தான். ஆ பாத்தியா மூணு பேர் சகலைங்க ஒன்றா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க பாட்டி. ம் இப்போ புரிஞ்சுக்க வேண்டியவோ புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிறாங்க. சாரதா அப்படியே பக்குன்னு தூக்கி போடுது. சரின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து வைக்க ரெடி, எல்லாரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது அடுத்த எபிசோடில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.